அம்பாறை மாவட்டத்தில் கல்முனை காதி நீதிமன்ற நீதிபதி அவரது மனைவியுடன் கைது செய்யப்பட்டிருக்கின்ற சம்பவம் பல்வேறு பகுதியில் அதிர்ச்சியினை ஏற்படுத்தி இருக்கின்றது. கல்முனை காதி நீதிபதியாக இருக்கின்ற அன்சார் மௌலானா என்பவர் அவரது மனைவியுடன் இலஞ்சம் கோரிய குற்றச்சாட்டு அடிப்படையில் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவில் இடம்பெற்றிருக்கின்றது. கொழும்பில் இருந்து வருகை தந்த இலஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு அதிகாரியினால் கல்முனை காதி நீதிபதி மற்றும் அவரது மனைவியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் கடந்த திங்கட்கிழமை பதினெட்டாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணியளவில் நடைபெற்றிருக்கின்றது. அம்பாறை மாவட்டத்தின் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மருதமுனை பகுதியில் இயங்கி வந்த கல்முனை காதி நீதிமன்ற நீதிபதியின் வீட்டில் அமைந்துள்ள அலுவலகத்திலேயே இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த கைது நடவடிக்கையின் போது பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் தனது வழக்கு ஒன்றிற்காக அந்த அலுவலகத்துக்கு சென்ற நிலையில் அங்கு தன்னிடம் இரண்டாயிரத்தி முன்னூறு ரூபாய் இலஞ்சமாக கேட்கப்படுவதாக கொழும்பிலுள்ள இலஞ்ச ஊழல் ஆணைக்குழு புலனாய்வு அதிகாரிகளிடம் முறைப்பாடு ஒன்றை வழங்கியிருந்தார். குறித்த முறைப்பாட்டுக்கு அமைய கடந்த திங்கட்கிழமை மருதமுனை பகுதிக்கு மாறுவேடத்தில் இலஞ்ச ஊழல் ஆணைக்குழு புலனாய்வு அதிகாரிகள் வருகை தந்து புலனாய்வு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது குறித்த முறைப்பாட்டினை வழங்கிய நபரும் அவ்விடத்துக்கு வருகை தந்து ஆணைக்குழு அதிகாரிகளின் ஆலோசனைக்கு அமைய கல்முனை காதி நீதிமன்ற நீதிபதியிடம் சென்று குறித்த இலஞ்ச பணத்தை தருவதாக கூறி அவர் மற்றும் மனைவியிடம் வழங்கியிருக்கின்றார். குறித்த பணம் வழங்கப்பட்ட போது நீதவானின் மனைவியிடம் முன்னூறு ரூபாயும் நீத நீதிபதியுடன் இரண்டாயிரம் ரூபாயும் வழங்கப்பட்டதாக ஊடகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்ற செய்திக்குறிப்பில் இலஞ்ச ஊழல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கின்றது.
இதன்போது கைது செய்யப்பட்ட கல்முனை காதி நீதிபதி சிரேஷ்ட சட்டத்தரணியாகவும் அகில இலங்கை சமாதான நீதிபதியாகவும் இருப்பதுடன் கடந்த முதலாம் தேதி மூன்றாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் திகதியிலிருந்து இலங்கை நீதிச்சேவை ஆணைக்குழுவினால் காதி நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். மருதமுனை பகுதியைச் சேர்ந்த பலில் மௌலானா அமீருல் அன்சார் மௌலானா என கூறப்படும் இந்த சட்டத்தரணி நீதிமன்றத்தில் பல்வேறு வழக்குகளுக்காக இலவசமாக வாதாடுவதாக சமூக ஊடகங்களில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றதுடன் அவருக்கு மிக விரைவில் விடுதலை கிடைக்க வேண்டும் என்றும் சமூக ஊடகங்களில் பலரும் கருத்துக்களை பகிர்ந்து வருகிறார்கள். காதி நீதிமன்றம் என்பது இஸ்லாமிய தனியார் சட்டத்தின் கீழ் திருமண விவாகரத்து மற்றும் குடும்ப விவகாரங்களை விசாரிக்கின்ற நீதிமன்றமாகும். இலங்கையில் முஸ்லிம் தனியார் சட்டத்தின் ஒரு பகுதியாக காதி நீதிமன்றங்கள் இலங்கையின் முஸ்லிம்கள் செறிந்து வாழும் பல்வேறு பகுதிகளில் உருவாக்கப்பட்டு செயற்ப செயற்படுத்தப்பட்டு வருகின்றது. கடந்த கால ஆட்சிகளை விட இந்த ஆட்சியில் தற்போது மருதமுனை பகுதியில் கைதான காதி நீதிபதியின் கைதுடன் ஒன்பதாவது நீதிபதி கைது செய்யப்பட்டிருப்பது பல்வேறு தரப்பிலும் அதிர்ச்சி வெளியிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த அரசாங்கத்தில் காதி நீதிமன்றத்தை ஒழிப்பது சம்பந்தமான பல்வேறு வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் இவ்வாறான கைது சம்பவத்தினை சுட்டிக்காட்டி பல்வேறு தரப்பினரும் சமூக ஊடகங்களில் தத்தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு வருகிறார்கள். இருந்த போதிலும் இந்த நீதிமன்றத்துக்கு சென்று பல்வேறு வழிகளில் பாதிக்கப்பட்ட தரப்பினர்கள் குறித்த நீதவானுக்கு எதிராக அரசு சாட்சியாக மாறி பல்வேறு ஆதாரங்களை இலஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளுக்கு வழங்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருந்த போதிலும் கடந்த செவ்வாய்க்கிழமை, அதாவது பத்தொன்பதாம் தேதி அன்று கல்முனை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்ட நிலையில் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை விளக்கமறியலில் குறித்த இருவரையும் வைக்குமாறு கல்முனை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது.